புதுச்சேரி பாஜக தலைவராக ராமலிங்கம் பொறுப்பேற்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், கூடுதல் விவரங்கள்.
ஆ, கண்டிப்பாக. அதாவது புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருந்த செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணியானது கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் புதிய தலைவருக்கான தேர்தல் வந்து நடைபெற்ற நிலையில் அதில் முன் முன்னாள் நியமன சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வி பி ராமலிங்கம் வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். அதாவது நேற்று நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் செய்ததில் அவரை தவிர வேறு யாரும் தேர்வு செய்யப்படவில்லை, வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லை. இதனையடுத்து அவர் வந்து ஒருமனதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து இன்று வந்து தனியார் திருமண மண்டபத்தில் அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து தேசிய பொதுச் செயலாளர் தருண் சிங் முன்னிலையில் வந்து அவர் வந்து புதுச்சேரி மாநில தலைவராக தற்போது பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வந்து பாஜக அமைச்சர்கள் மற்றும் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பங்கேற்றுள்ளனர். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் வந்து தேசிய உறுப்பினர்களாக நமச்சிவாயமும் முன்னாள் எம்பி முன்னாள் தலைவர் செல்வ கணபதியும் வந்து நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களும் இன்று வந்து பதவியேற்கின்றனர். தொடர்ந்து நியமன சட்டமன்ற உறுப்பினர், அதாவது புதிதாக நியமன சட்ட சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட காரைக்காலை சேர்ந்த திரு ஜி என் எஸ் ராஜசேகரன் மற்றும் முதலியார்பேட்டை சேர்ந்த செல்வம் மற்றும் வந்து ஊசுடு தொகுதியை சேர்ந்த தீப்பாய்ந்தான் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றுள்ளனர். நாளை மறுதினம், அதாவது புதன்கிழமையானது இந்த புதிய நியமன சட்டமன்றங்கள் பதவியேற்பு விழாவும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தன்ராஜ், தற்போது புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய வி பி ராமலிங்கம் அவர்களது இந்த பாஜகவின் அரசியல் பயணம், அனுபவம் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்புதான் வந்து அவர் வந்து பாஜக தன்னை வந்து இணைத்துக் கொண்டார். இவரது வந்து சகோதரர் வந்து ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் ஆட்சியில் இருந்தபோது சபாநாயகராக பதவியேற்றுள்ளார். அவரது தம்பியாக இவர் இருந்தபோது இவர் வந்து காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியை இணையாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து இணைந்து பணியாற்றினார். தொடர்ந்து அவர் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இருந்த போதிலும் அதற்கடுத்து ஆட்சி, அதாவது பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் அமைந்த பிறகு அவர் வந்து பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அது மூன்று பேர் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். அதில் வந்து இவரும் ஒருவராக இருந்தார். கடந்த நான்கு நான்கரை ஆண்டு காலமாக அந்த நியமன சட்டமன்ற பதவியில் வந்து சிறப்பாக பணியாற்றிய அடிப்படையில் தற்போது புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இவர் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தன்ராஜ், அவர் முன் இருக்கக்கூடிய தற்போதைய சவால்கள் என்ன தன்ராஜ்?
நிச்சயமாக ஏற்கனவே புதுச்சேரியில் நடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது பாஜக வேட்பாளர் வந்து அறிவிக்கப்பட்டும் இருந்தாலும் பாஜக வந்து தோல்வியை காங்கிரஸ் கட்சியிடம் வந்து தோல்வியை தழுவுகிறது. எனவே இந்த தோல்விக்கு பிறகு கட்சியை வந்து மேம்படுத்தும் ஒரு சவால் வந்து அவர் முன்னாடி இருக்கிறது. மேலும் அடுத்த ஆறு மாதங்களில் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடைபெற உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளர்களை தேர்வு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், கூட்டணி குறித்த பல்வேறு முடிவுகள் வந்து அவருக்கு முன் சவாலாக உள்ளன. குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக, அதிமுக ஆகிய அணிகள் கட்சிகள் வந்து இடம்பெற்றுள்ளன.
இந்த அணிகள் தான் தற்போது வரக்கூடிய தேர்தலையும் சந்திக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இருக்க போதிலும் வரக்கூடிய தேர்தலில் அந்த தொகுதிகள் ஒதுக்குவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வந்து முடிவுகள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து தற்போது தலைவராக பதவியேற்றுள்ள ராமலிங்கத்துக்கு இருக்கு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.